Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாயாசம். சிம்பிள் மெத்தடில் பாயாசம் வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? அது தேவையான பொருட்கள் வாங்க பார்த்துடலாம். முதலில் சேமியா அந்த இது அந்த வறுக்கிறது இனி நம்ம வந்து வறுத்துருவோம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வறுத்துருவோம். சேமியா வறுத்துருவோம் சரியா? அடுத்து ஒரு கிளாஸ் நிறச்சி ஒரு சுகர், இந்த சுகர் எடுத்துடலாம். கிளாஸ் நிறச்சி சுகர் எடுத்துருங்க. வேறு ஒரு பவுல் நிறச்சி வந்து பால், இருக்குல்ல, பவுல் நிறச்சிட்டு பால். வேறு 2-3 ஏலக்காய், 2-3 ஏலக்காய் எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருந்தா சேமியா இருக்கலாம், அந்த சேமியாவை உடச்சிடலாம். இனி வந்து இது வந்து வறுத்துருவோம். வறுக்க போகலாமா? வாங்க வறுத்துருவோம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வறுத்துருவோம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துருவோம் சரியா? நல்லா வந்து பொன்னிறம் வறுத்தாச்சு. இனி வந்து நம்ம எப்படி பாயசம் செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க போயிடலாம் வீடியோக்குள்ள. பால் ஊற்றிடலாம். தட்டின ஏலக்காய், தட்டி வச்ச ஏலக்காய். இப்போ வந்து சீனி ஆட் பண்ணிடலாம். சீனி நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து சேமியா ஆட் பண்ணிடலாம். வறுத்து வச்ச சேமியா எப்படி கொதிக்கு பார்த்தீங்களா? செம்மையாக கொதிக்கி. வாவ், செம்மையாக ஸ்மெல் வருது. வாசம் அப்படி தான் அடிக்குது.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா கொதிச்சுட்டு வாங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டு வாங்க பார்க்கலாம். வா, அப்படி செமையாக இருக்குது, வாசனை செமையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.